மைக், நகரின் சிறந்த பாதுகாப்பு காவலர்.
சிலர் மட்டுமே அவரை மிஞ்ச முடிந்தது. மைக் சில இனிப்புகளை பார்த்தால் அவர் அதை சில வினாடிகளில் பறிமுதல் செய்கிறார்.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
ஒரு பாய் மார்ஷ்மெல்லோஸ். சினிமாவுக்கு உணவும் பானங்களும் கொண்டு வர முடியாது.
பண்றேன். இப்போது வரவேற்கிறேன். ஓ, நிறுத்து. ஹே, புதன்கிழமையிலிருந்து உங்கள் கைகளை எடு. ஹே, விதிகளை பற்றி உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஒரு நிமிடம் மிஸ். இதோ இந்த படத்தின் நட்சத்திரம் வென்ஸ்டே. அவள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாள். ஓ, மன்னிக்கவும் மிஸ் வென்ஸ்டே, உங்களை அடையாளம் காணவில்லை. உள்ளே வாருங்கள். இது சிறந்தது.
ஓ இல்லை, ஆனால் நான் இனிப்புகளை கொண்டு வர ஒரு சிறந்த யோசனை கொண்டிருக்கிறேன்.
வணக்கம், என்னை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? நான் ஏடித். நான் இந்த திரைப்படத்தில் இருக்கிறேன். பாருங்கள்.
ஓ,
நிறுத்து. இது யார்?
வணக்கம், இதோ நான் எடித். ஏன், என்ன?
சுவாரஸ்யமாக இருக்கிறது. உங்களில் யார் உண்மையான எடித்? ஹே,
அது நான். இல்லை, அது நான். இல்லை.
இது மிகவும் பொழுதுபோக்கு, ரொம்ப வேடிக்கை.
ஏய், நடிப்பதை நிறுத்து. ஏற்கனவே ஒப்புக்கொள். காவலர், அனைவருக்கும் உண்மையை காட்டுங்கள்.
உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இது மிகவும் எளிது. ஹே, அது ஒரு போலி பால்.
நான் வெளிப்படுத்தப்பட்டு விட்டேன்.
மம்மமியா, வாங்க. சரி மிஸ் ஈடித், வரவேற்கிறேன்.
ஒரு நிமிடம், இங்கே எங்கள் டிக்கெட்டுகள்.
இன்னெங்க
அவன் என்னிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டான். வாவ், அது ஒரு யூடியூப் நட்சத்திரம், என் பிடித்த பாடகர்.
வணக்கம் பெண்களே.
எங்களுக்கு கையொப்பம் வேண்டும், ஒரு புகைப்படமும் வேண்டும். ஹூரே, தயவு செய்து இதை செய்யுங்கள்.
ஓ, நன்று பெண்களே. ஓ, சுங்கர்ஃபிசிட்டியும் நான் விரும்புகிறேன். ஓப்ஸ், உஃப், மன்னிக்கவும், உள்ள வாருங்கள்.
எனக்கு ஒரு சிறந்த யோசனை வந்திருக்கிறது. நான் ஒரு சூப்பர் மேகா பிரபலமான இணைய நட்சத்திரமாக நடிக்கிறேன். இதோ.
நான் ராப்பர் போல இருக்கிறேனா? நிச்சயமாக இருக்கிறேன் என்று நினைக்கிறேன்.
இது என்னுடைய பொன் சங்கிலி. தோற்றத்தை முழுமைப்படுத்த மேலும் சில மோதிரங்கள் நிச்சயமாக. ஓ ஆம்.
ஹே யோ, என்ன விஷயம்?
நீங்க கையொப்பம் விரும்பினால் நான் உங்களுக்கு தருவேன். நன்றி சொல்ல தேவையில்லை நண்பா.
அரே, நீ யார்? நான் உன்னை முன்பு பார்த்ததில்லை.
சரி, இதோ உன் கையொப்பம். அதற்காக வேண்டி வாங்க வேண்டாம்.
ஓ சரி, உள்ளே வாருங்கள்.
இந்த நட்சத்திரங்கள்.
அவர் தனது மைக்ரோபோனை மறந்துவிட்டார். நானும் ஒரு நட்சத்திரம்.
அம்மா, பெண்களா?
நீங்கள் மிகவும் குளிர்ச்சியானவராக இருக்கிறீர்கள்.
அவர்கள் என்னை உள்ளே அனுமதித்தார்கள்.
பாருங்கள், அவனிடம் இனிப்புகள் இருக்கின்றன. ஓ, தயவு செய்து எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓ நன்றி, நீங்கள் சிறந்தவர்.
உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஓ, இது ஒரு வெடிப்பு.
நன்றி.
ஓ ஆமாம், சில கமிஸ் நன்றாக இருக்கிறது. ஐயா, உங்களை பாதுகாக்கவும். ஓ வணக்கம், காலை வணக்கம். மிக ஆரம்பமான அமர்வுக்கு வரவேற்கிறோம். முதலில் உங்களை சரிபார்க்க வேண்டும்.
எல்லாம் சரி. ஹே, எழுந்திரு, தூங்கிக் கொண்டிருப்பவனே. படம் ஆரம்பமாகிவிட்டது, தூங்கி விடாதே. ஹும், அது சந்தேகமாக இருக்கிறது. இது என்ன மாதிரியா அல்லது இவை மார்ஷ்மெல்லோக்களா? ஹும், மேலும் இவை சுவையாக இல்லை.
நானும் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன்.
ஓ சரி, எதுவாக இருந்தாலும்.
வணக்கம், எனக்கு ஒரு புத்தகம் மட்டுமே உள்ளது.
சினிமா தியேட்டரில் புத்தகம் ஏன் தேவ? அது சந்தேகமாக இருக்கிறது. சூப்பர். ஓ my God. சரி, உங்களை உள்ளே அனுமதிக்கிறேன். ஓ, எவ்வளவு வேண்டுமானாலும் படியுங்கள்.
ஓ, ஏன் முடி? ஓ சரி, அதை பாருங்கள். அது வெறும் புத்தகம் அல்ல. அதற்குள் நான் இனிப்புகள் வைத்திருக்கிறேன். மற்றும் சில கிராக்கர்களும் உள்ளன. நான் நிச்சயமாக ஒரு மேதை. இப்போது நான் அதை எப்படி செய்தேன் என்பதை உங்களுக்கு காட்டப் போகிறேன். ஒரு புத்தகத்தில் பெரிய துளை வெட்டி சில இனிப்புகளை உள்ளே வைக்க வேண்டும்.
அப்புறம் இன்னொரு மேதை யோசனை எனக்கு வந்தது. நான் என் மேலங்கியிலே சில கிராக்கர்களை ஒட்டினேன்.
அது குளிர்ச்சியாக இல்லையா? இப்போது நான் இதை அனுபவிக்கிறேன். எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்த மறக்காதீர்கள். இங்கே பல அருமையான வீடியோக்கள் உள்ளன. நான் இப்போது என் திரைப்படத்தை ரசிக்கிறேன்.
வணக்கம், இதோ என் டிக்கெட். நான் தாமதமாக வந்தேன், ஆனால் நான் இங்கே இருக்கிறேன்.
மெழுகு சுவை கருவி மிதிவந்தியிலே போடுவது விதிமுறைகளை மீறுவதாகவும். இதை இங்கே வையுங்கள்.
எதுவாக இருந்தாலும். இப்ப சரியா?
ஓ, வாங்க. ஆமா, உள்ள வாங்க.
ஏ அருவருப்பு. ஓ,
நாம் சாதித்தோம். டிக்கெட்டுகள்.
இது நல்லது. ஆனால் நான் இங்கே சில ஆய்வு பணிகளை செய்ய வேண்டும். பார்ப்போம், எல்லாம் தெளிவாக இருக்கிறது போல. ஊம், உங்கள் திரைப்படத்தை அனுபவிக்கவும். அடுத்தவர். ஹூம், ஓ, அது ஒரு அழகான நாய். ஓ ஓ, தயவு செய்து உள்ளே வாருங்கள்.
அவன் குரைத்துக் கொண்டிருந்தான்.
ஆமாம், இது நாய் அல்ல, இது என் மிட்டாய். பாருங்கள். வாவ், டாடா, இது முழு குவியல். ஓ, ஒரு குளிர்ந்த திரைப்படத்தின் போது கமீஸ் சாப்பிடுவது மிகவும் நன்றாக இருக்கிறது. நன்றாக, வாவ், நன்றாக. எனக்கு இது பிடிக்கும்.
ஏய், எனக்கும் கொடு.
ஏய், என் இனிப்புகளை எடுத்துக்கொள்ள முடியாது.
இல்ல.
பேராசை.
ஓ ஆம், புதியவர்கள்.
இங்கே எங்கள் டிக்கெட்டுகள். ஓ,
நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், நீங்கள் உணவும் பானங்களும் கொண்டு வரலாம்.
ஓ my God, எங்கள்கிட்ட எதுவும் இல்லை.
பார்ப்போம், பலூன்கள்ல என்ன மறைக்கிறா? ஓப்ஸ், நான் தவறு நினைச்சேன். வாருங்கள்.
மன்னிக்கவும், உள்ள வாருங்கள்.
வணக்கம், இங்கே டிக்கெட்டுகள். என் தங்கை உடம்பு சரியில்லை.
அமைதியாக.
ஓ, ஒரு நிமிடம், உங்களை உள்ளே அனுப்புகிறேன்.
நன்றி.
ஹூரே, நாங்கள் அவனை மிஞ்சினோம். அது அற்புதமானது. ஒரு நாள் நாங்கள் ஒரு மருத்துவமனையில் இருந்தோம். அப்போது ஐவியில் சோடாவை மறைக்க முடிவு செய்தோம். எங்கள் உடல் நலத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை யாரும் அறியவில்லை. நாங்கள் நோயாளியாக நடிக்க மட்டுமே செய்தோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு இனிப்புகள் பிடிக்கும். ஏய், நீ என்ன செய்கிறே? சேனலுக்கு சந்தா செய்ய மறக்காதே.
ஓ, இந்த பெண்கள் விசித்திரமாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பாதுகாப்பு காவலரை முந்திவிட்டோம்.
ஓ, நல்லா இருக்கு.
எங்கள் கொண்டாட்ட தொப்பிகளில் முழு குவியல் இருக்கிறது. இது அற்புதமாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கிறது.
ஆமா, ஓ இல்ல.
ஆமாம், தயவு செய்து உங்களுடைய ஆஹா, ஓ, நம்மை பிடித்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஹப்ஸ், அது வலித்தது. நாம் ஓட வேண்டும்.
ஓ, எனக்கு இந்த படம் மிகவும் பிடிக்கும்.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
அருமை. ஓ இல்லை இல்லை இல்லை, நான் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது.
அதற்குள் கண்டிப்பாக மிட்டாய் இருக்கிறது. ஹா, நான் இதை தெரிந்தேன். விதிகளை மீறுபவரே, என்னை ஏமாற்ற முடியாது. ஓ,
நான் எல்லாவற்றையும் இந்த பெட்டியில் வைக்கிறேன்.
ஓ my God.
வாங்க போங்க.
வணக்கம், உங்க டிக்கெட் எங்கே?
டிக்கெட்? ஆமா, ஒரு நிமிடம். எம் என்ன? ஆ, சுற்றி திரும்பு.
சரி, என்ன நினைக்கிறேன்.
உங்கள் பையில என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
பாக்ஸிங் கையுறைகள்.
ஆம், குத்துச்சண்டை கையுறைகள்.
ஓ, மன்னிக்கவும், தயவு செய்து உள்ளே வாருங்கள். இதோ உங்கள் பையில்.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
வாங்க.
ஓ, மிக்கி மவுஸ். நான் மினி மவுஸ் என்று சொல்கிறேன். உள்ளே என்ன இருக்கிறது?
ஓ இல்ல.
ஓ இல்ல.
ஆம், நீ என்னை ஏமாற்ற முடியாது. மிட்டாய் எங்கே?
என் மினி.
சரி, நான் கண்டிப்பா ஏதோ தப்பு செய்தேன். நாங்கள் அவசரமாக நிலைமையை சரி செய்யணும்.
என்ன?
என் மினி, நீ மிகவும் மோசமாக இருக்கிறாய்.
ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை சில சீட்டோஸ்.
வாங்க.
வரவேற்கிறேன் மற்றும் மன்னிக்கவும்.
என் திட்டம் வேலை செய்தது. நான் ஒரு மேதை.
நாம் இங்கே இருக்கிறோம் என்பதால் நான் சவாலை முதலில் தொடங்குகிறேன். ஹா, இதை முன்பு முயன்றேன். இது மிகவும் மிகவும் புளிப்பானது. இந்த முறை வேறு சுவையாக இருக்கலாம். பார்க்கலாம். அப்படியெல்லாம் இல்ல, இதே இலவசம். வழி மாறாமல் அவை மிகவும் சிறப்பு. நீங்க எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டா அதை பயன்படுத்தி மகிழலாம்னு நினைக்கிறேன்.
அதுதான் சரி.
நிறைந்து போய்விட்டேன்.
நான் முடிச்சிட்டேன். உங்க டான்ஸ் மாதிரியே.
நீங்க சொல்றது போல நான் மிகவும் தொற்று நோயானவன். ஒரு டிஸ்கோ நடத்த பிரமாதமான வழி. 4 ஒளிர்க்கலாம். ஏய், என்ன செய்கிறாய்? இங்கே நடனமாடுகிறாயா? போய்விடு.
உனக்கு வெட்கம் இல்லையா?
பெரிய விஷயம் என்ன? ஓ, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி போலிருக்கிறேன். எனக்கு நிறைய மர்மலேட்ஸ் உள்ளன.
நான் அவத்தை ரொம்ப சீக்கிரம் சாப்பிடுவேன். அவை ரொம்ப நல்லா இருக்கும். ஆம், அதில் சிறப்பு சாஸ் இருக்கின்றது. ஆனால் முதலில் கமீஸ்.
நீங்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையானவரா? ஓ, என் தேவதையானவளே. ஏய், நீ சீரப்பை மறந்துட்டாய். அதை வேண்டாவிட்டால் நான் எடுத்துக்குகிறேன். பாருங்கள், இது பச்சையாக இருக்கிறது. இந்த கீகளுக்குள் பச்சை உணவுள்ளது. ஓ, நீங்கள் என்ன பண்றீங்க?
சரி, பாப்போம். இது நல்லா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இந்த முறை என்ன? ஓ, இது விசித்திரமாக இருக்கிறது. நான் குழந்தை இல்லையே மஞ்சள் உடையதற்கு. ஆனால் அது லாலிபாப். நான் கையாள முடியவில்லை. அட, இன்னும் என்ன இருக்குது? முட்டை சர்க்கரா. இதுதான் என் லாலிபாப். இன்னும் சுவையாக இருக்கும். இப்போது எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைச்சது.
எனக்கு கொண்டு வா. உன்னிட்ட என்ன இருக்கு?
கொஞ்சம் வித்தியாசமாகவும். இது பாம்பை போல மிகவும் அழகு. இதன் மேல் விளையாடலாம். இது உண்மை இல்லை என்பது எனக்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது. இதை சாசனமாக பயன்படுத்த வேண்டும். ஹே ஹே, என்ன வேண்டும் உனக்கு? பாம்பு. ஓ, இல்லை இல்லை இல்லை.
அட, இது உண்மையில்ல. இத சாப்பிடலாம். இது ஜெல்லி போன்றது. என்ன, உங்களை போல நான் என் லாலிபாப் கையை விட்டுட்டேன்.
அத கடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். நான் ஒரு பாம்பை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அது கண்டிப்பாக சரியில்லை. இந்த முறை எவன் முதல்? நான். எனக்கு ஒரு பலூன் கிடைத்தது. அதோடன் தான் கேளிக்கையாக இருக்கிறேன். ஆனால் அத்துடன் மட்டும் அல்ல, அதுக்குள்ள ஏதோ இருக்குமாறு தெரிகிறது. கண்டுபிடித்து விட்டோம். அதை பப்பிங் செய்து வீசுங்கள். <laughs> வாவ், முழு கண்ணாளம் சாறு வருகிறது.
சிக்கலான பந்து.
இதனால் அற்புதமான சுவையான ஒன்றை செய்யலாம். இதற்கு எனக்கு 2 பந்துகள் மற்றும் கொஞ்சம் ஸ்ப்ரைட் தேவை.
என்ன? அது நடக்கிறதா என்று பார்க்கலாம்.
என்ன? வாவ், அழகாக இருக்கிறது. இப்போது ஒரு பெரிய ஸ்ட்ரா வேண்டுமா?
வணக்கம். அது வேணும், பச்சைதான். இதை இப்போ முயற்சிப்போம்.
அருமை. நீ இன்னும் எதுக்காக காத்திருக்கிறாய்?
2 நிமிடங்களுக்கு
உனக்கும் திறக்கும் நேரம் வந்துவிட்டது.
நான் ஒரு பாட்டில் வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு குடி வேண்டும்.
என்ன? ஏதோ காரணத்துக்காக நான் அதை செய்ய முடியவில்லை. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். பிரிட்னி, எனக்கு ஸ்ட்ரா கொஞ்சம் தாருங்கள், தயவு செய்து. நன்றி.
வணக்கம்.
ஏதேனும் விதமாக நான் என் கோக் இப்படி பானம் பண்ணலாம். என்ன? உஃபும் இல்ல, இதுவும் வேலை செய்யல. நான் என்ன செய்யணும்? ஓ, இது சோடா அல்லவே, இது ஜெல்லி. இதுக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது பாருங்கள். நிச்சயம் இப்போது இன்புறப்படலாம். அதை குடிக்காமல் சாப்பிட வேண்டும். அது மிகவும் வேடிக்கையாக தோன்றுகிறது. நிச்சயமாக அது சுவையாகவே இருந்தது. மேலும் இன்னும் கொஞ்சம் அங்கே மீந்துள்ளது. ஆகா, நிறுத்து. என்னோட நாக்கு. உதவுங்கள். ஆமாம், பேராசை இது மாதிரி நீங்கள் எல்லாரும் எப்படி இருப்பீங்க என்பதை காட்டுது. ஓ ஓ என் கடவுளே. ஓ, அவள் சரி இருப்பாளா என நம்புகிறேன்.
வாங்க.
கல், காகிதம், கற்று. நாமும் சேர்ந்து செய்வோமே. ஆச்சரியமாக இந்த முறை நாம் இருவருக்கும் அதிர்ஷ்டம்தான். எனக்கும் ருசிகரமான உணவு உள்ளது. முதலில் நான் முயற்சிக்கிறேன். முதலில் ஸ்பான்க் சர்க்கரை திரவம். இதனால் இது ஒரு லிப்ஸ்டிக் போல பயன்படுத்தப்படலாம் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அப்படித்தானே? நல்லா இருக்கு. நிறத்தை பாருங்கள்.
அது நேர்த்தியானது. ஆமாங்க, எனக்கு மிகவும் விருப்பம்.
சரிப்புடன் கூட சில பறந்திடும் கற்களும் இருக்கின்றன. இப்போது இத பாருங்கள். நான் இன்னமும் மொத்த தகுதியாக இருக்கிறேன். இது மிக நன்றாக இருக்கும். இது காசு கூட சுவையான சிற்றுண்டி. பிரிட்னி, உன் முறை. ஓ, இது என்னுடைய முறை. அந்த அழகிய கண்களை பாருங்கள். நான் அவற்றை காய்க்கிறேன்.
என்ன இது?
கண்கள் எல்லாமே அல்ல.
எங்களுக்கு ஸ்பிரிங்கிள் இருக்கிறது. நான் அதை பழங்கிய சாப்பிடு. பென் எனது மார்மலேடை ஏறி அதில் பனியுடன்.
ஆச்சரியம், நல்லா இருக்கு. இப்போ நான் அதை முயற்சி செய்யலாம். சாத்தியமற்ற அளவிற்கு ருசியாக உள்ளது. மார்மலேட் மற்றும் ஸ்பிரிங்கிள்ஸ் தற்சமயம் சிறந்த இணைவு. வாவ், டியூப்ல ஏதோ ஜூஸ் உள்ளது. நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நீங்கள் பகிர விரும்புகிறீர்களா? இதோ உங்களுக்கு. ஆனால் ஜூஸ் எனது. இம்முறை நான் முதல் நபர்.
எனக்கு உருளைக்கிழங்குகள் மிகவும் பிடிக்கும்.
எனக்கு கழிப்பறை ஏன் தேவை? ஹோ, அது பணம் இல்லை. காத்திருக்கவும், அங்கே ஒரு லாலிபாப் இருக்கிறது மற்றும் விருந்து எடுக்கும் சுவையாக உள்ளது. ஆனால் அந்த கழிப்பறை எதற்காக? அதற்குள் ஏதேனும் இருக்கலாம். ஓ, அது எவ்விதமாக இருக்க முடியும்?
இதுவரை இது எவ்வளவு மதிப்பற்று இருக்கிறது.
ஹஹா, அது என்னவோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது நகைச்சுவையாக இருந்தது. நீ ஒருவர் எனக்கு சொர்க்கம் பொறுக்காமல் உள்ளாய். ஒரு ஐஸ்கிரீமை அதில் நனைத்துவிடு.
ஓஹோ நண்பர்களே, இது உண்மையிலேயே நல்லது.
அல்லத நீங்க இருக்கீங்களா என்றோ பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போது உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். இரு வேணாம், நீங்க நினைப்பதை போல.
நான்
வா, எனக்கு இங்கு முழு பெட்டி இருக்கிறது. அதற்குள்ள ஸ்ட்ராபெரி மற்றும் ஆப்பிள் காண்டி இருக்கின்றன. அருமை, அதை முயற்சிப்போம். முதலில் உரைகளை கழித்துவிட வேண்டும். இப்போது நாம் உணவை அனுபவிக்கலாம். இதில் பாதி பிங்க் இருக்கிறது, அதனால் அது எனக்கு. சரி, நீ என்னோடு பகிர்ந்துக்கிறாய், நானும் உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன். சரி, அது போலத்தான் இருக்கட்டும். எனக்கு இனிப்புகள் கொடு.
உங்களை நோக்கி என்னை பாருங்கள். இந்த பொடி அனைத்தையும் பாருங்கள்.
இந்த இங்கதான் முதலவர். ஓ, எனக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஆச்சரியம். என் பிடித்த ஹப்பா பப்பா சுவையான பால்கம். இது நீண்ட பட்டு போல இருக்கு. என்ன காத்திருக்கேன், இதை கை கொள்ள நேரம் வந்துட்டது. ரொம்ப நன்றா இருக்குது. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிடுகிறேன். ஓ, அது வேலை செய்யவில்லை. ஆனால் இப்போது என்னைய பார்த்து சிரிக்காதீர்கள். நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். அப்பா, மன்னிக்கவும். பிரிட்னி, உனக்கு தெரியுமா? அதை விட்டு விடுவோம். நன்றாக இருக்கும் என நினைக்கிறேன். சரி சரி, எனக்கும் பபிள் கம் இருக்கிறது. மேலும் முழு குவியலாக உள்ளது. அது தர்பூசணி பழ வடிவத்தில் இருக்கிறது. உலகில் மிகவும் சுவையான பப்ளம் சில. நான் அதையெல்லாம் சாப்பிடப் போகிறேன்.
ஆமாம்,
என் நெப்பக்கின் கொண்டு அதை பிடிக்கிறேன்.
நான் நீ மிகவும்
நான் மிகவும் திறமைசாலி. இப்போது பப்பிள் சாப்பிடும் நேரம்.
எப்படி?
ஆர், உன் பணி நிறுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்?
ஹே, பாரு. ஓ இல்லை, நான் வானத்தில் இருக்கிறேன். ஆ ஆ, அனைவருக்கும் வணக்கம்.
ஏய், என்னை நிரூபிக்க வேண்டாம். நான் இங்கே இருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கிறேன். இப்போது நான் முதலாவது இருப்பேன். சுவையான இனிப்புகள்.
மீண்டும் தானா? என் பிடித்த பிங்க் கிட்காட். அலட்டாதே ஸ்ரீ. எதுக்கு அனைத்தையும் ஒரே நேரத்துல சாப்பிடணும்? அதை உடைக்க வேண்டும். சரி, இது இவ்வாறு சுவையாக இருக்கும். மேலும் என் கையில நீண்ட நேரம் இருக்கும். நான் அதை மிகவும் விரைவாக சாப்பிட்டேன். பிரிட்னி, நீங்கள் திருப்பம். என்ன புரோக்கோலி?
வாங்கலாம்.
நாங்கள் சுவையான உணவை மட்டும் பெறுகிறோம் என்று நினைத்தேன். அது நாற்றமும் அருவருப்பாக உள்ளது. நான் அதை கவிழ்க்க விரும்பவில்லை. நீங்கள் தேவை. நான் உங்களை ஆதரிக்கிறேன். நான் ஏன் இப்படி பழி வாங்குகிறேன்? சரி, நான் அதை சாப்பிடுகிறேன். நான் அதை சாப்பிடுவது போல நடிக்கிறேன். ஓ, நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். பாராட்டுக்கள். ஆஹா, அருமை.
பாருங்கள், அங்கே ஒரு சிறிய துண்டு மட்டும் உள்ளது. மேலும் அப்போது சரியாக நான் எல்லாற்றையும் சாப்பிட்டுட்டேன்.
என்ன, நீ என்னை ஏமாற்ற நினைத்தாய்? இல்லையெனில் இப்போது அந்த போலை காய்கறியை சாப்பிடு. நீ அதை செய்ய வேண்டும். மற்றும் தரையிலிருந்து நேராக சாப்பிடுவாய். இப்படி சாப்பிடும்போது இது இன்னும் சுவையாக இருக்கும். தெரியதால இது என் விதி போல் இருக்கிறது. இதை நான் சாப்பிடணும். இது சகிக்க முடியாதது.